தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மக்களுக்கான பணியில் செயல்பட்டு கொண்டிருப்பதால் சீமானின் சேவை என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தேவை என்ற நம்பிக்கை பொதுவாக அனைத்து மக்கள் மனதிலும் தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் முழுமையாக நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழன் சீமானையும் மேலும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்களையும் நம்ப துவங்கிவிட்டார்கள். ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு கட்சி கொண்ட கொள்கைக்காக உறுதிப்பாட்டுடன் இதுவரை இருந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு பெயர் போன கட்சிதான் நாம் தமிழர் கட்சி. மக்களுக்கு புரியும்படியான அரசியலையும் மக்களுக்கான இயல்பான அரசியலையும் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் செய்து வருகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பிற கட்சிகளெல்லாம் அரசியல் தங்களுடைய அரசியலை ஒவ்வொரு தேர்தலின் பொழுது மட்டும்தான் காட்டுவார்கள். தேர்தல் வந்தால் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பார்கள், மக்களுக்கு பல்வேறு விடயங்களை கொடுப்பார்கள். ஆனால் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் ஆட்சியிலும் இல்லை, அதிகாரத்திலும் இல்லை. ஆனால் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மக்களுடைய விடயத்திற்கு முதன்மையான செய்தியாக அவர் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். ஏனென்றால் மக்களுக்கான தலைமையாக தற்பொழுது தமிழ்நாட்டில் இருப்பது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தான். ஆகையாலவே மக்களுக்காக அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. தாய்மொழியின் மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஈர்ப்பின் காரணமாக தாய் நாட்டை எப்படியாவது நாம் முன்னேற்றிவிட வேண்டும், தாய் நாட்டை எப்படியாவது நாம் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிட வேண்டும், மேலும் தாய் மொழியை எப்படியாவது தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மாபெரும் விடயமாக மாற்றிக்காட்ட வேண்டும், மேலும் மொழி அரசியலை தமிழ்நாட்டில் பதித்துவிட வேண்டும், அதன் மூலமாக அதிகாரத்தை அடைந்துவிட வேண்டும், அந்த அதிகாரத்தின் மூலமாக தாய் தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் கீழே வீழ்ந்து விடாமல் தொடர்ச்சியாக கை கொடுத்து தூக்கிவிட வேண்டும், மேலும் சிறப்பான தரமான ஒரு தமிழ் தேசத்தை படைத்துவிட வேண்டும், உலக நாடுகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக தமிழ்நாட்டை படைத்துவிட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களை தன்னகத்தே கொண்டு செயல்படுவதால் மக்களால் பெரிதும் நம்பப்படுகின்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி நிற்கின்றது. மக்களால் நம்பப்படக்கூடிய ஒரு மாபெரும் தலைமையாக செந்தமிழன் சீமான் அவர்கள் மாறி நிற்கின்றார். ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் மக்கள் நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கைதான் ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான அரசியலை இங்கே செய்து கொண்டிருக்கின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு தடவையும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வாக்கு என்பது அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. 8.3% வாக்குகளை அடைந்து தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது. மக்களுக்கு தேவையில்லை என்றால் எப்பொழுதோ இந்த கட்சியை இழுத்து மூடியிருப்பார்கள். அவர்களுக்கு தேவைப்படுவதால் தான் ஒவ்வொரு முறை வாக்கு செலுத்தியும் இந்த கட்சியை உயர்ந்த நிலைக்கு எடுத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவேதான் 8.3% வாக்கு, எனவேதான் 36 லட்ச வாக்குகளுக்கு மேலான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். நிச்சயமாக 2026இல் ஒரு மாபெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நாம் தமிழர் கட்சி காத்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.